ॐ नमस्ते ललिते देवी श्रीमत्सिंहासनेश्वरी भक्तानामिष्टदे मातः अभिरामी नमोऽस्तु ते।
துவனி வழங்கும் அபிராமி அந்தாதி சீரீஸின் இந்த பதிவு அபிராமி அந்தாதியின் முதல் பதிகம். அந்தாதிங்கிற சொல்ல நாம அந்தம் ஆதின்னு பிரிக்கலாம். பாடல்களை புனையும் போது ஒரு பாடலின் கடைசி சொல்லையோ எழுத்தையோ வரியையோ அடுத்த பாடலோட முதல் சொல்லாகவோ எழுத்தாகவோ வரியாகவோ வைத்து புனைவதை அந்தாதி தொடர்னு இலக்கணத்துல சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு இலக்கியத்தை புனைய மொழி வன்மையும் ஞானமும் மிக மிக அவசியமான ஒன்று. அபிராம பட்டர் அபிராமி அம்மை மேல ஒரு அந்தாதி, அதுவும் நூறு பாடல்கள் பாடியிருக்காரு. அதுவும் அவரோட மரண தண்டனை நிறைவேற்ற போற அந்த தருணத்துலனா அவரோட மனவலிமை எவ்வளோ அதிகமா இருந்திருக்கும். சும்மாவே நமக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே பதற்றத்துல நம்ம வாய் தானா உளர ஆரம்பிச்சிடும். ஆனா அபிராம பட்டருக்கோ அவரோட மனவலிமை கவிநயத்தோட பொருள் நயத்தோட நூற்றி ஒரு பாடல்களை பாட வச்சிருக்கு. இந்த நிகழ்வை உளவியல், அதாவது சைக்காலஜி ரீதியாக நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் தெளிவா தெரிய வரும். உளவியல்ல ஃப்ளோன்னு ஒரு வார்த்தை இருக்கு. இது ஒரு விதமான மனநிலைமை. இந்த மனநிலையில ஒரு வேலையை செய்யறவங்க அந்த வேலையில முழுமையா ஈடுபட்டு தன்னை மறந்து லயிப்பாங்க. அப்படி ஒரு நிலையில உருவாகும் ஒவ்வொரு கலையும் செயலும் அவங்களுக்கு மட்டும் இல்லாம அதை பார்க்கிற, கேட்கிற, உணர்ற எல்லாருக்கும் ஒரு விதமான அலாதியான சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தரும். இப்படிப்பட்ட ஃப்ளோ மனநிலை வரணும்னா மன ஒருமைப்பாடு ரொம்ப அவசியம். நம்ம அபிராம பட்டர் கதையில அவர் மனம் முழுசா அன்னை அபிராமி மேல ஒருமைப்பட்டு இருந்தது. இவருக்கு எங்கும் அபிராமி, எதிலும் அபிராமி தான். அன்னை மேல அன்பு கொண்ட அந்த நொடிய தன்னோட வாழ்க்கையின் தொடக்கம், அதாவது ஆதியா நினைச்ச அவர் தன்னோட வாழ்க்கை முடிஞ்சிடுமோங்கிற ஒரு நிலைமை வந்தப்போ அன்னையே முடிவாகவும் இருக்கணும், அதாவது அந்தமாகவும் இருக்கணும்னு இதை பாடினார் போல.
தன்னோட முதல் பதிகத்துல அபிராமி அன்னையோட தோற்றத்தை வர்ணிக்கிறார் அபிராம பட்டர். எதை பார்த்தாலும் அபிராமியவே பார்க்க தெரிஞ்ச அவர் மற்றவங்களும் அந்த காட்சியை பெறணும்னு இந்த பாடலை பாடுறாரு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம், அதாவது அதிகாலையில உதிக்கும் சூரியன் சிவந்து கண்களுக்கு ஒரு புத்துணர்வை தரும். அதே போலதான் அம்மையோட நெற்றி திலகமும் இருக்குன்னு சொல்றாரு. உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், அதாவது நல்ல அறிவாளிகள் மாணிக்கக்கல்லோட சிறப்பை உணர்ந்து அதை புகழ்ந்து பாதுகாப்பாங்க. அதே மாதிரி மெய்ஞானம் அறிஞ்சவங்க போற்றி பாடுற மாணிக்கம் நம்ம அம்மை அபிராமிதான்னு சொல்றாரு. மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி, அதாவது தாமரை மலர் மேல வீற்றிருக்கும் மகாலட்சுமி செல்வத்துக்கும் அழகுக்கும் அதிபதி. ஆனா அவங்களே அம்மைய துதிக்கும் அளவுக்கு மின்னல் கொடி போல அழகானவள் அபிராமி தாயார்னு சொல்றாரு. மாதுளம் போது மலர் மென்கடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. அதாவது மாதுளை மலரை போலவும் குங்குமத்தை போலவும் மென்மையான மென் சிவப்பு நிறமுடைய அபிராமி அன்னை என்னோட உற்ற துணைன்னு பாடுறாரு அபிராம பட்டர். இந்த பதிகத்தை ஞானமும் நல்வித்தையும் பெற தினமும் பாடலாம்னு சொல்லப்படுது. இந்த பதிகத்தை கேட்கலாமா?
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே.